கரூர் மாவட்டத்தில் இதயத்தை பதற வைக்கும் சம்பவம். மண்மங்கலம் வட்டம் கடம்பன்குறிச்சி கிராமத்தைச் சேர்ந்த மாற்றுத்திறனாளி கணேசனின் மகள் அரசு பள்ளியில் 8ஆம் வகுப்பு படிக்கும் பிருந்தா கடந்த 3 நாட்களாக காணாமல் போயுள்ளார். அன்று காலை உடல்நிலை சரியில்லை என்று சொல்லி பள்ளிக்கு செல்லாமல் வீட்டில் இருந்தார். மாலை வேலை முடித்து வந்த தாயார் லட்சுமி வீட்டை திறந்தபோது மகளை காணவில்லை. அதற்கு பிறகு அக்கம் பக்கத்தினர் உட்பட பல இடங்களில் தேடியும் பிருந்தா எங்கும் தெரியாமல் போனதால் பெற்றோர் வாங்கல் காவல் நிலையத்தில் புகார் அளிக்க சென்றனர். ஆனால் காவல்துறை நடவடிக்கை எடுக்காமல் நாளைக்கு வாங்க என அனுப்பி வைத்ததாக கூறி பெற்றோர் வேதனையை வெளிப்படுத்தினர். இறுதியில் 3ஆம் நாளில்தான் FIR பதிவு செய்யப்பட்டது. இன்று தங்கள் மகள் எங்கு இருக்கிறார் என்ற கவலையோடும் கண்ணீரோடும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வந்து மனு அளித்தனர். என் மகளை உயிரோடாவது காணணும் என்று கதறிய தாயின் குரல் மாவட்டம் முழுவதும் பரவியிருக்கிறது. இது குறித்து வாங்கல் காவல்துறை விசாரணை தொடங்கியுள்ளதாகவும் சிறுமியை தேடும் நடவடிக்கைகள் நடைபெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தைரியமா இருங்க.